கடைசி ஒரே பாம்பு தான், ஒரே கை தான். இதில் வெள்ளையா இருக்குது, இதில் கருப்பாக இருக்குது. ஆக உள்ளொளி ஓங்கிட உயிரொளி காட்டிய வெள்ளொளி காட்டிய வெய்ய அருட்கடலை நீக்கிறது. தேடிட்டு நல்லதோர் வீணை செய்தே அதை நலகென புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. சொல்லடி சிவசக்தின்னு பாரதி மகாகவி பாரதி சொன்னான். ஆனால் இன்னைக்கு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நம்ம வகுப்பில் சேர்ந்த இந்த கருணீர் குலத்தில் சேர்ந்த அந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை என்ன சொன்னார்? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. கத்தி இல்லை, ரத்தமும் இல்லை, எப்படா யுத்தம் வரும்? அதுதான்டா காந்தியவாதம். காந்தி என்ன சொன்னார்? வெள்ளை நாலு முளை வேட்டி ஒரே துண்டு. காமராஜருக்கு நாலே வேட்டி நாலே சட்டை நாலு டாய் நாலு மணின்னு தான். அப்படி வாழ்ந்தவர் தான் காமராஜர். அதை விட சுருக்கமாக ரெண்டே வேட்டி ரெண்டே சட்டையில் வாழ்ந்தவர் தான் கக்கன், மதுரை கக்கன். மறக்கவே முடியாது. தமிழ் சமுதாயத்தில் தமிழர்களுக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக வாதாடிய முதல் தலைவர் யாருன்னு கேட்டால் கக்கன். அப்பா வைரவா இந்த விளக்கை ஆத்திட்டு போனார் காமராஜருடைய கடைசி வார்த்தை. அதோட விளக்க.